தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுடன் ஒன்றாக வந்த காளியம்மாள் என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சமீப காலமாக நாம் தமிழர் கட்சிக்கும் அக்கா காளியம்மாள் அவர்களுக்கும் தொடர்பில்லாத அளவிற்கு விலகி இருப்பதாக பல செய்திகள் ஊடகங்களில் வந்த வண்ணம் இருந்ததை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இன்னும் அதிகபட்சமாக போய் பல செய்தி நிறுவனங்கள் என்ன செய்தார்கள் என்றால், காளியம்மாள் அவர்கள் வந்து அதிமுகவோட இணைய போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த ஆடியோ விவகாரத்தில் நேரடியாக கூட்டு அண்ணன் சீமான் அவர்கள் எதுவுமே பேசலை, எதற்கான விளக்கமும் கொடுக்கல அப்படின்னு இவர்கள் ஏதோ பக்கத்திலிருந்து அனைத்து விடயங்களையும் கவனித்து கொண்டிருப்பது போல பல செய்திகளை பதிவு பண்ண ஆரம்பித்தாங்க. இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட கூமுட்டைகள் எல்லாருமே ஒன்று கூடி கொண்டு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிதற்ற முடியுமோ அவ்வளவு பிதற்றல்கள். ஒரு பக்கம் காளியம்மாள் அவர்களை வந்து பிசுறுன்னு சொல்லிட்டாரு, எப்படி இப்படி உழைத்தவர்களை சொல்ல முடியும்னு அவங்க மேலே ஒரு அக்கறை இருப்பது போல் பேசுவது. அதன் பிறகு காளியம்மாள் அவர்களே வந்து அண்ணன் அப்படி என்னை சொல்லியிருந்தாலும் சரிதான், எனக்கு ஒன்றும் பெரிய எதுவும் இல்லை, இவரை விட்டு வேற ஒரு இடத்துக்கு போகிற அளவுக்கு இங்கே எதுவுமே இல்லை, நான் அங்கே தான் இருந்து ஆவேன், அது நான் பேசிப்பேன், ஏன்னா எங்கள் அண்ணன் என்கிட்ட பேசுகிறாங்கன்ற அளவுக்கு அவங்க பேசின உடனே உடனே வந்து காளியம்மாள் அவர்களுக்கு வந்து சூடு சொரணை இல்லைன்னு இன்னொரு பக்கம் பேசுகிறது. ஆக மொத்தம் அவர்களுக்கு கட்சியை துண்டாட வேண்டும் என்கிற எண்ணத்தை தவிர வேறொன்றும் கிடையாது. காளியம்மாள் மீது அக்கறை போல நடிக்க அப்படிங்கிறத இதன் மூலயமா நம்மளால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிருந்தது. இன்றைய தினம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புகைப்படம் பரவியதுலேருந்து பல பேருக்கும் வைத்தெரிச்சலாக இருக்கிறது. திருக்கொள்ளிக்காடு சிவாலயத்தில் அண்ணன் சீமான் அவர்களோட காளியம்மாள் அவங்க இணைந்து நின்றுட்டுருக்காங்க. அதற்கான பேட்டி கொடுத்த அந்த புகைப்படத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த நிகழ்வு பல திராவிடர்களுக்கு வயிறெறிய செய்கிறது. இப்படி ஒரு கட்டமைப்பை இதுவரைக்கும் தமிழக வரலாற்றில் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. எந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கூட கட்சி பிரச்சனை எது, மக்கள் பிரச்சனை எது, எதற்கு ஒன்று கூட வேண்டும்னு அத்தனை விஷயத்திலும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது அப்படிங்கிறத உண்மையாகவே பெருமையாக இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.